யாரோ ஒருத்தவங்க பார்க்குறீங்க. டேனியல் ராஜ் ஹாய், வாங்க வணக்கம், இனிய காலை வணக்கம். என்னோட பேர் Alamelu, நான் பாண்டிச்சேரி. என்னோட channel ID Alamelu Alamelu 283. Please subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். டேனியல் ராஜ், நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? Hello aunty, how are you? Murthy வாங்க வாங்க, வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பிஎஸ் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். யாருமே லைக் பண்ணலையா நம்ம லைவை? இது உங்கள் அலமேலம்மா லைவ், ஸோ பேட் கமெண்ட்ஸ்லாம் போடக்கூடாது, சரியா? வில்லியனூர் பக்கமா மேடம்? ஆமாம், வில்லியனூர் பக்கம்தான். How are you? I am very fine. Yes, நீங்கள் எப்படி இருக்கீங்க? First like, thank you. Fine, super super. <laughs> இது உங்கள் அலமேலம்மா லைவ். எனக்கு 55 வயசு ஆகுது. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், எதுவும் தப்பாக மெசேஜ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? தேங்க்யூப்பா. PS, you are young. Tamil தான் தெரியும், இங்கிலீஷ் அவ்வளோவா தெரியாது. You are யங்குன்னா நான் சின்ன வயசு மாதிரி இருப்பேன் அப்படின்றீங்க. எனக்கு 55 வயசு ஆகுது. மூர்த்தி, நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஓகே மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you மாமா. ரியலி நிஜமாக எனக்கு 55 வயசு. ஓகே, எஸ்ஸு என்னத்துக்கு எஸ் சொன்னீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க நீங்கள்? பாண்டிச்சேரியா? நான் பாண்டிச்சேரி. 12 பேர் எனது நேரலையை பார்த்துட்ருக்கீங்க. அத்தனை பேருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமையட்டும். இனிய காலை வணக்கம். Where are you from? I am from Pondicherry. Lakshmi Narasimha Raju said hi. Hi Angela. என்னையா இது?
ஹார்ட்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் ஏஞ்சலா. தூக்க கலக்கத்தில் இருக்கீங்க அதான் நினைக்கிறேன். சிரிக்கிறாங்க பாருங்க PS. You are young lady. அட என்னய்யா இது வம்பா போச்சு. ஜெயக்குமார் ஹாய், வாங்க வாங்க ஜெயக்குமார் சார் வாங்க, வணக்கம். Very nice, thank you, look very cute. என்னப்பா இப்படியெல்லாம் மாயவரம் பொண்ணு வாங்க வாங்க. அக்கா தூங்கலையா? இல்லை தங்கம், நம்ம தான் பெட்ரோல் பங்க் வேலைக்கு போகிறோமா, அதை முடிச்சுட்டு ஸ்விக்கிக்கு போனோமா, அதையும் முடிச்சுட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இந்த டைமில் என்ன சாப்பிட்றது ஒன்றுமே இல்லை. சாப்பிட்டா தானே தூக்கம் வரும். பசிக்குது, ஆனால் ஏதாவது செய்யவும் சோம்பேறித்தனமாக இருக்குது. சரி பார்த்தேன், அப்படியே கொஞ்சம் லைவ் போட்டுடலான்னு பார்த்தேன். அதில் மாயவரம் பொண்ணு உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். செம்ம க்யூட் உங்கள் வாய்ஸு, செம்ம அழகாக பாடுறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் என்னோடய லைவில் மொத முறையாக வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. Thank you. Dosa மாவு இல்லையா அக்கா? அக்கா இல்லை, அம்மா நான். ப்ராமிஸ் 55 வயசாகுது. Set hi Guhan, Guhan welcome my life. Thank you அக்கா. திரும்பவும் அக்காவா அம்மா இல்லையா? ஐயோ என்னமோ திட்டுது பிட்டு. பிட்டு welcome my life. Please bad words no. Okay, Tamil மட்டும்தான் எனக்கு தெரியும். எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். நம்ம channel ID Alamelu Alamelu 283, please support பண்ணுங்கள். ஓகே அம்மா மேகி, ஐயோ என் தங்கமே, அம்மா சொன்னோன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் மேகி சாப்பிட்லாமே, தோசை ஊற்றி சாப்பிட்லாமே, இதுக்கு தான் ஒரு பொண்ணு வேணுன்றது. எனக்கு 3 பையன். நீங்கள் கேட்குறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம பக்கத்தில் எந்த உறவுகள் இல்லைனாலும் இந்த யூடியூப் உறவுகள் கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உண்மையாகவே. மீரா, எந்த மீரா? ஏன் அம்மா இன்னும் தூங்கலையா? Why have not slept? எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. இன்னும் தூங்கலை. அந்த அளவுக்கு மனசில் கவலைகள் எல்லாத்தையும் கடவுள் எனக்கு கொடுத்துட்டார். அதான். கபிலன், கபிலன் welcome, hi. வாங்க வாங்க. 31 பேர் எனது நேரலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அத்தனை பேருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம்.
இந்த நாள் அனைவருக்கும் இனிதாக அமையட்டும். சரிங்களா? ஏன் அம்மா என்ன ஆச்சு அப்படி சொல்லிட்டு மீரா கேட்குறாங்க. மீரா என்ன மீரா? யோஹோ ஹனி என்ன லிப்ஸா வருது? அம்மாக்கு கிஸ் பண்ணுறீங்களோ? தப்பில்லை. அடுத்தது ப்ளீஸ் எதையாவது போட்டுறாதீங்க. I love you தப்பில்லை. ப்ளீஸ்மா நெக்ஸ்ட் மெசேஜ் ஏதாவது தப்பாக பண்ணிடாதீங்க, அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். சரியா? 20 பேர் எனது நேரலையில். இந்த நேரத்தில் யாரும் தூங்கவே மாட்டீங்களா? நமக்கு தான் தூக்கம் வரல. இங்கே பாரு அம்மா I love you super thank you. Yoyo honey தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. ஏன் அம்மா என்ன ஆச்சு? மீரா ஒன்றும் ஆகலை. எந்த மீரா? நீங்கள் முன்னாடி வருவீங்களே அந்த மீராவா? ஃபோனில் பேசுவனே. என்ன பிரச்சனை அம்மா? ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை தான். கடன் பிரச்சனை, பண பிரச்சனை. அதான் நம்ம பெட்ரோல் பங்க்கில் போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சாலும் கடன் தீரலை, ஸ்விக்கியில் சேர்ந்தாலும் தீரலை. என்னதான் செய்யறதுனே தெரியல. இந்த அளவுக்கு ஓவராக கடன் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லைடா. மீரா எங்கேருந்து பேசுகிறீங்க? யோயோ ஹனி எங்கேருந்து பேசுகிறீங்க? 8 லைக்கா 7 நிமிஷத்தில்? அடேங்க அப்பா. பேட் கமெண்ட்ஸ் இல்லாமல் பெரிய ஒரு விஷயந்தான். என்ன ஊர் அம்மா? நானா? நான் பாண்டிச்சேரி. உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கா? ஆமாம், அது மட்டும் தான் நல்லா, அது மட்டும் தான் நல்லா இருக்கும். மாயவரம் பொண்ணே, அவங்க சேனல் பார்க்க முடியலடா. இப்போல்லாம் எனக்கு டைம் இல்லை. சரியா? டைம் கிடைக்கும்போது பார்க்குறேன். தம்பிங்கெல்லாம் ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்காங்க, அவங்களையும் சரியாக பார்க்க முடியல. நீங்கள் பாடுவீங்களா? என்ன சொல்கிறீங்க? நானும் பாண்டி தான். நிஜமாவா? அப்புறம் மாயவரம் பொண்ணுன்னு போட்டு வச்சுருக்கீங்க. பாண்டினா நம்ம மீட் பண்ணலாம். பாண்டிச்சேரியா? ஓகே அம்மா, நான் திருச்சி. அப்படியா மீரா? பரவாயில்ல அம்மா, டைம் இருந்தால் பாருங்க. டைம் இருந்தால் பாருங்க வா. ஆ, உங்களோட சேனல் நிஜமாவா? நீங்கள் பாண்டி? ம். உங்கள் ஏஜ் என்ன அம்மா? ரியலாக எனக்கு 50 வயசு. 1175 என்னோட பர்த்டே. ஓகேவா? 10 லைக்கு பெரிய விஷயம். சரி, யாரும் வரமாட்டாங்க அப்படி தான் நினச்சேன். சரி, சும்மா போட்டு பார்க்கலாமேன்னு பார்த்தா மாயவரம் பொண்ணு வந்துட்டாங்க. மாயவரம் பொண்ணே, நீங்கள் மாயவரமா பாண்டிச்சேரியா? சரி, நான் கரெக்டாக நோட் பண்ணி பார்க்குறேன் உங்கள் சேனல், அதில் தெரிஞ்சுக்கிறேன். நான் பிறந்தது பாண்டி. அம்மா அப்பா இப்போது அங்கே தான் இருக்காங்க, பட் நேட்டிவ் மாயவரம். அப்படிங்களா? பாண்டிச்சேரியில் நான் மேட்டுப்பாளையத்தில் இருக்கேன்.
ஓகே. ஏன் தூங்கலை இன்னும்? மாயவரம் பொண்ணு ஏன் தூங்கலை? பாண்டிச்சேரி பொண்ணு ஏன் இன்னும் தூங்கலை? அப்படியா? Super super, very good. சரி, உங்கள் சிஸ்டர் வீட்டுக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு வாங்க. நம்ம ரொம்ப பெரிய ஆள்லாம் கிடையாது. மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தது. அதுலேருந்து இப்போ கீழே வரலாமான்னு பார்க்குது. அதை தூக்கி நிறுத்த தான் நான் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். யுவராஜ் செட் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். நான் ஒரு ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி இப்போ தான் முடித்தேன். மார்னிங் ஆஃபீஸ் போயிடுவேன். அப்படியா, ஒர்க் பண்ணுறீங்களா? Super super. சரிம்மா சரிம்மா. சரி போய் தூங்குங்க. அம்மா லைவ் பார்த்தாச்சுல, போய் படுத்து தூங்குங்க. ரொம்ப நேரம் இருக்க வேணாம், சரியா? நானுமே ஒரு சும்மா 15 மினிட்ஸ் தான், 10 மினிட்ஸ் போவேன். நீங்கள் போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. அதான் தூங்கல அம்மா, அதான் தூங்கல அம்மா. Good night, good night sweet dreams. தேங்க்யூம்மா. ஓகே, எனது நேரலைக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறுபடியும் பார்க்கலாம். ஓகே, பாய்.